எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் பத்திரமாய் சுகமாய் நடத்தி உங்களை வாழ வைத்து மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஏசாயா, அவர்கள் உன்னிடத்தில் திரும்புவார்களாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் உன்னிடத்தில் திரும்புவார்களாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். நன்றாய் கவனியுங்கள். உனக்கு விரோதமாய் இருக்கிற ஜனங்கள் உன்னிடத்திற்கு திரும்புவார்கள். உனக்கு விரோதமாய் தூஷித்தவர்கள் உன் பக்கமாய் திரும்புவார்கள். உனக்கு விரோதமாய் அவதூறு பேசினவர்கள் உன் பக்கமாய் திரும்புவார்கள். உன்னை அவமானப்படுத்த தீர்மானித்தவர்கள் உன் பக்கமாய் திரும்புவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை யோசிக்கலாம், எல்லாரும் எனக்கு விரோதமாக இருக்கிறாங்க, எல்லாரும் எனக்கு விரோதமாக பேசுறாங்க, எல்லாரும் பண்றது எனக்கு விரோதமாக இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் யோசித்து ஒவ்வொரு நாளும் கலக்கத்தோடும் தயக்கத்தோடும் நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். இன்றைக்கு காலையில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ அவர்களுக்கு பயப்படவும் வேண்டாம், அவர்களுக்கு கலங்கவும் வேண்டாம். காரணம் என்ன? நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நீ பழைய காரியங்களெல்லாம் யோசித்து உன் வாழ்க்கையில் சம்பவித்த காரியங்களெல்லாம் யோசித்து கலங்கி நின்றதெல்லாம் போதும். இன்றைக்கு இந்த கால வேளையில் யார் யாரெல்லாம் உனக்கு விரோதமாய் குதிங்காலை தூக்கினார்களோ அத்தனை பேரையும் கர்த்தர் உன் பக்கமாய் திரும்ப அவர் போதுமானவராய் இருக்கிறார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எல்லா சத்துருக்களையும் கர்த்தர் நம் பக்கமாய் திருப்ப வேண்டும். நமக்கு பிரியமாய் நம்முடைய இருதயத்துக்கு ஏற்றாற் போல திருப்ப வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அதே வசனத்தில் மேலே இருக்கிற வார்த்தை சொல்லுகிறது, நீ திரும்பினால் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. நீ கர்த்தரிடத்தில் திரும்பினால். நன்றாய் கவனியுங்கள். கர்த்தரிடத்தில் முகத்தை காண்பித்து நிற்க வேண்டிய நாம் சில நேரத்தில் முதுகை காண்பித்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். அவருடைய முகத்தை நேருக்கு நேர் சந்தித்து அவரை உயர்த்த வேண்டிய நீங்களும் நானும் இன்றைக்கு இந்த சூழ்நிலையில் முதுகை காண்பித்து, நேரம் இல்லை பிரதர், நேரம் இல்லை பைபிள் வாசிக்க, நேரம் இல்லை ஜெபம் பண்ண, நேரம் இல்லை சர்ச்சுக்கு போறதுக்கு, நேரம் இல்லை நான் ஆண்டவர் ஆராதிக்கிறதுக்கு என்று சொல்லி சில தேவையற்ற நொண்டி சாக்குகளை சொல்லிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் நம்மை மாற்றி கர்த்தரிடத்தில் திரும்புவோமே ஆனால் நமக்கு விரோதமாய் வந்த அத்தனை பேரையும் கர்த்தர் நமக்கு சாதகமாய் திரும்பி நமக்கு பட்சமாய் நிற்கும்படி கர்த்தர் மாற்றி உங்கள் சூழ்நிலை, வனாந்தரமான சூழ்நிலையை கர்த்தர் செழிப்பாய் மாற்றி உயர்த்துவாராக. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருடைய கர்த்தர் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். அப்பா, கர்த்தர் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தும், கனப்படுத்தும், உயர்த்தும். உடைய பிள்ளைகள் விரும்புகிற காரியத்தை கரத்திலே கொடுத்து ஆசீர்வதியும். என்னென்ன காரியங்களெல்லாம் கைக்கூடி வரவில்லை என்று உடைய பிள்ளைகள் கை ஆண்டவரே நிற்கிறார்களோ அத்தனை காரியத்தையும் கைக்கூடி வர பண்ணுவீராக. தலையை உயர்த்தும், மேன்மைப்படுத்தும், அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கட்டும், நன்மை உண்டாகட்டும், கிருபை பெருகட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளினுடைய பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு பிரயாணங்கள், வேலைகள் ஒவ்வொன்றிலும் உடைய கரம் இருக்கட்டும், தாங்கி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.